இது தூத்துக்குடி சிறியவனம் கருவத்துல இருந்து வரோம்.
சூப்பர் சூப்பர் ஆடுகள், ஒரிஜினல் கொடியாடு, வேலி ஆடு.
ஆமா ஆமா, கொடியாடு. இது வளர்ப்புக்கு தான்.
வீட்டுல எத்தனை ஆடுகள் வளர்க்கீங்க?
வீட்டில் ஒரு முப்பது ஆடு கிடக்கு.
ஏன் அதுல இருந்து பெருக்க வேண்டியதுனா?
இல்லை ஒரு நாலாடு ஆசைக்கு கொடியாடு வாங்கணும்னு சொல்லுவோம். நாட்டாடா கிடக்கு வீட்டில்.
ஆ, எல்லாம் கொடியாடா மாத்தணும்.
ஏதோ நாலு ஆடு வாங்கணும்னு சொல்லி வந்தோம். இல்லை ஆமாம், மாற்றணும்.
இந்த ஆடு சூப்பரா இருக்கு, நீள வாழம் பருவிட்டா இருக்கு, உயரெல்லாம் ஜம்முட்டு இருக்கு.
ஆமாம்,
இந்த ஆடு எவ்வளவு சொன்னாங்கம்மா? இது
ஒரு ஆடு இருபதாயிரம் ரூபா.
உண்மையிலையா
ஒரு ஆடு இருபதாயிரம் ரூபா. நாலு ஆடு எண்பதாயிரம் ரூபா. எழுபத்தெட்டாயிரம் வந்துச்சு.
ஒரு லட்சம் ரூபா, கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபா வந்துட்டா.
ஒரு லட்ச ரூபா வந்துட்டு
இவ்வளவு ரூபாய்க்கு வாங்கி நமக்கு ஜெயிக்க முடியுமா? ஏன் இவ்வளவு ரூபாய்க்கு வாங்குறீங்க?
ஜெயிச்சிடலாம். ஒரு வருஷத்துல ஜெயிச்சிடலாம்.
அப்படியா?
ம், ஜெயிச்சிடலாம், கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம்.
போட்ட காசை எடுத்துடலாம்.
எடுத்துடலாம்.
எல்லாமே சென்னை ஆடு தானோ?
எல்லாம் ஜனை, இளஞ்சனை தான்.
இளஞ்சென்னை.
ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஏறிடும்.
இல்ல சந்தையில வாங்கிட்டு போறது சென்னைன்னு வாங்கிட்டு போறாங்க, நிறைய பேர் ஏமாந்துறாங்களா? நீங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா?
இல்லை எல்லாம் மாடி போட்டுருக்கலாம் சார், எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணியாச்சு.
எப்படி இருந்தா சென்னை கரெக்டா?
ஆடு மாடி இறங்கியிருக்கு.
பால் எதுவும் பிச்சு பாத்தீங்களா?
ஆ, போயிட்டு பார்த்தோம்.
எல்லாமே இருக்கு.
ஆமா இருக்கு.
வளர்க்கறது யார் வளர்ப்பா வீட்டுல?
அப்பா அழகு.
ஏன் கொடியாடுக்கு மாறுறீங்க?
இதனால நீளமா நீட்டா சாட்டாமா இருக்கும்ல, இல்லை பெரிய ஆடா இருக்கும்ல, வழக்கு
டக்குன்னு காசு சம்பாதிச்சிடலாம்,
சம்பாதிச்சிடலாம். ஒரு வருஷத்துல ஆடு நம்ம சொந்த ஆடாயிரும். குட்டி எடுத்து நூறு ரூபாய் எடுத்துடலாம்.
அதான் ஐடியா.
ஆமா,
ஆறு பல்லுன்னா எத்தனை வயசு கரெக்டா? ஒரு மூணு வருஷம் இருக்குமா?
மூணு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இருக்கும்.
மூணு வருஷம் நாலு வருஷம் வச்சுக்கலாமா?
வச்சுக்கலாம். ஒரு நாலு அஞ்சு இது வச்சுக்கலாம்.
வீட்டுல கிடைக்கிற நாட்டாண்ணா இப்போ கட்ட கட்டையா தான் இருக்குதோ எல்லாமே?
இல்லை கிராஸ் தான், வேலையாடுலேயே கிராஸ்.
இது ஓரளவு சுத்தமான எயிட்டி பர்சன்டேஜ் சுத்தமா இருக்கும்ல பல்லுக்குன்னா?
இல்லை ஃபுல் கொ கொடியாடு தான்.
ஃபுல் கொடியாடு. இது எந்த ஊர்ல ஆடுன்னு சொன்னாங்க.
இது கயத்தார் பக்கத்தில் ஒன்று சொன்னாங்க.
ஆனா ரேட்டு தான் கொஞ்சம் கூடுதலா.
கூடுதல் பிடிச்சி வாங்கியாச்சு.
மனசுக்கு பிடிச்சிட்டு. சரி, நீங்க என்ன பிசினஸ் பண்றீங்க?
நான் படிச்சுட்டு இருக்கேன். ஆமாம், காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன்.
வருங்காலத்துல ஆடு பண்ண கண்ணு வைக்க வேண்டிய ஐடியா எதுவும் இருக்கா?
ஆமாம், கண்டிப்பாக இருக்கு, வைக்கணும்.
ஆட்டு பண்ணையில ஜெயிக்கலாமா? வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக ஜெயிக்கலாம்.
ஆனா இப்படி ஆடா இருக்கணும்.
ஆமாம், ஒரு இரு ஒரு இருபது ஆடு நாள் இப்படி ஆடு போதும்.
கட்ட கட்ட ஆடு இருந்தா ஒரு பத்து ஆடு வளர்த்தா ஒரு பத்தாயிரம் ரூபாய் மாசம் வாய்ப்பு இருக்கலாமா? வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா எடுக்கலாமா?
ஒரு ஒரு இருபது ஆடு வளர்த்தா ஒரு வருஷத்துக்கு ரெண்டு லட்ச ரூபா கிட்ட எடுத்துடலாம்.
எடுத்துடலாம். மாசம் இருபது ரூபா.
கிடாவுக்கு தகுந்த மாதிரி வச்சா போதும். ஆட்டுக்கு ஆ கிடக்கு.
கிடா கிடக்குதா?
பிள்ளை பேர் கிடா ரெண்டு பேர் கிடா கிடக்கு.
நெஞ்சு வரித்து கிடக்கா?
ஆ கிடக்கு.
சந்தைக்கு வந்து எல்லாம் சரியான கிடாவா?
ஆமாம், நல்லா தான்.
ஆட்டோல கொண்டு போயிடலாமா?
ஆ, கொண்டு வருவேன்.
அண்ணாச்சி எப்படிங்க? ஏய் வெளியே விழுந்துடாம.
ஆ, இது ஆட்டுக்காவை
எந்த ஊருக்கு?
நாகம்பட்டி.
நாகம்பட்டியா? ஆட்டுக்குன்னா என்னெல்லாம் பாத்தீங்க அண்ணாச்சி? நீளம் இருக்குண்ணா.
நீளம் இருக்கு.
வயசு எப்படி? வயசு
வயசு நாலு பல்லு.
நாலு பல்லு எப்படி இருக்கோ?
ஆ,
நான் எவ்வளவு சொன்னாங்க? சொன்னவள
சொன்னு ஒன்றரை லட்ச ரூபா.
உண்மையிலையா?
உண்மையாக ஒன்றரை லட்ச ரூபா சொன்னாங்க.
ஆஹ்,
நான் வாங்கினது ஒரு லட்ச ரூபா.
அண்ணாச்சி ஒரு லட்சம் ரூபாய்க்குலாம் கிடா இருக்குதா?
இந்த இருக்குல்ல. ஆ, இருக்கிறது
ஒரு லட்சம் ரூபா ஒன்றரை லட்சம் ரூபா கிடா இருக்குதான் செய்யுது. ஏன்னா ஏன் இவ்வளவு பெரிய அமௌண்ட்டை போட்டு வாங்கணும் கிடா? அது சொல்லு.
ஆட்டுக்காவை ஆட்டுக்காவை
தவப்பு கிடா எவ்வளவு பெரிய முக்கியம் அதை சொல்லி கொடுங்க.
குட்டி நல்லா வாய்க்கும், நல்லா இருக்கும்.
ஜம்முன்னு இருக்கணும். இதுல பிறக்கக்கூடிய குட்டி நீங்க சந்தைக்கு கொண்டு வந்து அவசியம் இல்லை, லோக்கல்ல வித்துரும்.
அது எங்கேயும் விற்கும், விற்றுரும்.
இல்ல பழைய கிடா அது கிடக்குதா?
பழைய ஆ கிடக்கு.
அது எவ்வளவு ரேட்ல உள்ளது அந்த கிடா?
அந்த கடையும் அது வந்து ஒன்றரை லட்ச ரூபா சொல்லுவாங்க.
ஆஹ்,
விற்கிறது ஒரு ரூபா, ஓ கீழே பத்து ரூபா முன்ன பின்ன விற்கும்.
ஒரு லட்ச ரூபா கிடா தான் போடுவீங்களோ?
ஆமாம்,
உங்க குட்டிகளை சந்தை கொண்டு வருவீங்களா கொண்டு வர மாட்டீங்களா?
சந்தைக்குள்ள கொண்டு வர மாட்டோம், அங்கேயே விற்றுப்போம்.
அங்கே வித்துருமோ? மூணு மாசம் குட்டி என்ன ரேஞ்சில் விற்பீங்க அண்ணாச்சி நீங்க?
மூணு மாத குட்டி பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா ஒரு குட்டி.
ஒரு குட்டி ஓ, புக்கிங்ல போயிரும்.
ஆமாம், நல்லா இருக்கணும்.
தோப்ப கடை நல்லா இருக்கணும், அதுதான் பண்ணை உயர்த்தும்.
ஆமாம் ஆமாம்.
அடை மிதிப்பான் குளம் சரியான கிடா. எதுக்காக அண்ணாச்சி புக்கே கொண்டு வந்தீங்களா?
இது விற்கிறதுக்கு தான். ஆமாம்,
ஏன் விற்கலையா?
மதம் விற்கணும்.
லேட் ஆயிட்டோம்.
ஆமாம்
மணி எட்டரைக்குலாம் வந்திருக்கீங்க. கொஞ்சம் முன்னால இருந்து வித்துருக்குமா? அவ்வளவு நேரத்துல பறந்துருக்குமா? கிடா மனசுக்கு பிடிச்ச கிடாலா? இது ஆட்டுக்கு எதுவும் போட்டிருந்தீங்களா?
ஆமாம், ஆட்டுக்குன்னு போட்டது தான்.
ஆஹ் ஏன் ஆட்டுக்கு என்னமா மாத்தணுமா வேற?
ஆமாம், வேறு மாற்றணும்.
எவ்வளவு நாள் ஒரு டைம் கிடா மாத்துவீங்க நீங்க?
ஒரு மூணு வருஷத்துக்கு கொடுத்துருப்போம்.
மாத்துவீங்க. வேற கிடா கிடக்குதா இல்லாட்டா புதுசு வாங்கணுமா?
நம்ம புதுசு வாங்கணும், இதை கொடுத்துட்டு வாங்கணும்.
கொடுத்துட்டு வாங்கணும். எவ்வளவு சொல்றீங்க? சொல்ற விலை இருபத்தி மூணு.
இருபத்தி மூணு,
நல்ல ஒரிஜினல் கிடானா? வயசு பல்லுல நாலு பல்லு.
நாலு பல்லு,
உங்க நம்பர் ஏதாவது சொல்லணுமா? யாராவது வேணும்னா வாங்கிடுவாங்க.
தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஏழு நாற்பது.
அடை மிதிப்பான் கூட திருநெல்வேலி மாவட்டம்.
ஆமாம், விவசாயி தான்.
வியாபாரியா விவசாயியா நீங்க? எவ்வளவு கொடுப்பீங்க? நம்ம சப்ஸ்கிரைபர் கடைசி எவ்வளவு கொடுக்கலாம் வாய்ப்பு?
ஒரு இருபத்தொன்னுனா கொடுக்கலாம். இருபத்தி ஒன்று.
இடைகால். ஏன் இவ்வளவு பொடி குட்டி வாங்கிருக்கீங்க?
ஆட்டுக்கு தான்.
ஆடு என்னாச்சு? என்ன
அது ஆடு ரெண்டு குட்டி போட்டுச்சு, ஒரு குட்டி செத்து போச்சு. அதனால இந்த குட்டி வாங்கிட்டு போறோம்.
இது போன உடனே சேர்த்துக்கிடுமா அண்ணாச்சி?
அது சேர்க்க வச்சிடலாம்.
என்ன ஐடியா சொல்லி கொடுங்களேன் மக்களுக்கு.
இது நம்ம வ வளர்க்க பொறுத்த வரைக்கும் நம்ம ஆட்டில் கொண்டு முதல் சேர்க்காது.
ஆ
முதல் நம்ம கொண்டு போய் வளைக்கணும் ஆட்டில்.
ஆ
அது கொஞ்ச நாள் வாடகைக்கு இது பணத்தை செய்யும்.
ஆ அப்புறம் வர வர சேர்த்துரும்.
அது நம்ம சேர்த்துக்கலாம். ஆமாம், அதெல்லாம் தேவையில்லை.
இல்ல பாலை தெளிக்கணும், அதை தெளிக்கணும் அப்படி.
அது நம்ம கொடுத்தா ரெண்டு நாள் கொடுத்தாலே போதும், கையை பிடிச்சி அடுத்தா ஆட்டோமேட்டிக்காக சேர்த்துறோம்.
எப்படி நல்ல பால் ஒரு காடு தானோ?
நல்லா பால் ஒரு காடு.
ஆ
அதனால இப்போ ஒரு குட்டினா காண, அதனால தான் இது கூட இன்னொரு குட்டி வாங்கிட்டு போறேன்.
போல.
இது ஆயிரத்தி இரநூ எழுநூறு சொன்னாங்க, இப்போ ஆயிரத்தி நூற்றம்பது ரூபா வாங்கிட்டு போயிருக்கு.
ஆ
ம், கிடா குட்டி.
கிடா குட்டியா பெட்ட குட்டியா? இது என்ன ரகம் அண்ணாச்சி குட்டி?
இது நாட்டு குட்டி தான்.
அப்படியா? இது தாயாடு பார்த்து வாங்குனீங்களா இல்லை சும்மா
இல்லை சும்மா தான் கையில் வச்சிருந்தாங்க, அப்படியே வாங்கிட்டேன்.
வாங்கிட்டீங்க? எப்படி இருக்கு குட்டி விலை என்ன?
குட்டி நான் பரவாயில்ல, நல்லா இருக்கு.
பரவாயில்ல.
ஏன்னா ஆயங்குளத்துலேருந்து வந்துருக்கோம்ண்ணே.
அருமையான கருத்த கிடா குட்டி.
நான் கருத்த கடா குட்டிண்ணே.
எதுக்காக என்ன தேவைக்காக போகுது இது?
ஏன்னா ஒத்தமனை சுடலை கோயிலுக்குண்ணே.
என்னைக்கு கோயில் கூட?
ஏன்னா வர வெள்ளிக்கிழமை கால்நாட்டு, அடுத்த வெள்ளி கூட.
சிலர் கலர் குட்டிலாம் வாங்கிட்டு போங்க, நீங்க கருப்பு வாங்கிருக்கீங்க.
ஏன்னா கலர் குட்டி தான் இது வரைக்கும் போட்டுட்டு இப்போ வந்து ஒத்த மரம் கேட்டு கோயில், அதான் ஒத்த மரம் கொண்டு போகுதுண்ணே.
புத்த மரம் அப்புறம் என்ன அண்ணாச்சி தெரியாதவங்களுக்கு சொல்லி விடு.
இது ஒத்த மரம் கிடையாது, இது கருத்த குட்டி. ஒத்த மரப்புனா இது இது இருக்கும், வெள்ளை இருக்கும்.
இது ஒரு இடத்துல மட்டும் வெள்ளை இருக்கணும்.
ஆமாம், சுத்த கருப்பு.
இது சுத்த கருப்பு. எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை
சொன்ன விலை எட்டு ரூபா, ஏழு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
எப்படி இருக்கு விலை கருப்பு?
விலை நல்ல விலை தான், கொடுக்கலாம், நியாயமான விலை.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் இது?
இது என்ன ஒரு ஆறு மாதம் குட்டியாக இருக்கும்.
கறி மதிப்பு எத்தனை கிலோ இருக்குதுல?
இதில் ஒரு எட்டு கிலோ வரும்.
கருத்து குட்டிகள் வரத்து எப்படி இருக்கு இன்னைக்கு?
இன்னும் கருத்த குட்டி நல்லா வந்திருக்கு.
நிறைய இருக்குது.
ஆமாம், நிறைய இருக்குது. ஆடி முடிஞ்சு ஆவணி வந்துருக்கலாம். கொடை சீசன் முடிஞ்சு போச்சு. பரவாயில்ல, வாங்கலாம். கருத்த குட்டி வாங்க, அழகா வரலாம்.
வாங்கிக்கு வரலாமா?
ஆமாம், நல்ல நல்ல விலையோட வாங்கலாம்.
வரலாம். கோயில் கிடாய் ஆயிட்டாங்களா? மேலப்பாளையம் சந்தை தான்.
சந்தை தான், வேற எந்த சந்தையிலும் வாங்க முடியாது. கைத்தறிலையும் எங்கேயும் வாங்க முடியாது. இங்கே தான் அந்த இது கருத்த குட்டி வித விதமாக இருக்கு.
இங்கதான் விதவிதமா இருக்குண்ணே.
நல்ல ரக குட்டிகள்லாம் வந்திருக்கு இன்னைக்கு.
நினைச்ச மாதிரி வாங்கலாம்.
ஆமாம், முதல்ல வந்தவொடனே பிடிச்சி பிடிச்சி வாங்கிட்டேன்.
ஆமாம், வந்தோடனே அமைஞ்சிருக்கு.
வந்தோன்னு அமைஞ்சிட்டா.
Town town.
Tirunelveli town. எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தீங்க?
அஞ்சு குட்டி வாங்கணும் வந்தா மூணு குட்டி வாங்கியிருக்கோம்.
ஆ, ஏன் எண்ணிக்கை குறைஞ்சிட்டேன், என்ன காரணம்?
விலை அதிகமாக சொல்லுதா.
என்ன ரகங்கள் அண்ணாச்சி இதெல்லாம்?
இது மயிலம்பாடி கிராஸு, இது பொட்டுக்குட்டி.
ஆ, அது பொட்டுக்குட்டி. இது வித்தியாசமா இருக்கு, அழகா இருக்குண்ணா.
ஆமா,
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க, என்ன பிளானு?
பக்ரீத்துறைக்கு.
அப்படியா? வருஷம் வருஷம் பக்ரீத் வளர்த்து வைப்பீங்களோ?
ஆமா,
போன வருஷம் எத்தனை வளர்த்து வித்தீங்க?
நாலு
நாலு. வாங்கின போன வருஷம் வாங்கின எவ்வளவு எவ்வளவு வித்தீங்க?
நாலுன்னா இருபது ரூபான்னு வாங்கிடுச்சு, எண்பது ரூபான்னு வித்துருக்கு.
ஆ, எண்பது ரூபா. பரவாயில்லை. மூணு எவ்வளவு அண்ணாச்சி ஒண்ணு ஒண்ணு ரேட் இன்னைக்கு?
ஒரு குட்டி ஏழு ரூபா ரேட்டு, இருபத்தோராயிரம் ரூபா.
இப்ப ஏழு ரூபா விலை கொஞ்சம் குண்டுமா எல்லாம் இருக்குண்ணா.
கூட
எத்தனை மாசம் குட்டி வாங்கணும் அண்ணாச்சி? வாங்கினா நல்லா இருக்கும் வளர்ப்புக்கு கொஞ்சம்.
நாலு மாசம் குட்டி வாங்கணும், மூணு மாசம் குட்டி தான் இருக்கும்.
இது ஒரு மூணு மாசம் தானே? மூணு மாசம் தான் இருக்கும். பால்குடி மப்பிள தான் இருக்கு.
அப்பளதான் இருக்கு.
ஆ, பால் எதுவும் கொடுக்கணுமா?
ஆ வேண்டாம் வேண்டாம், கொலை குடிச்சிரும்.
கொலை கடிக்கும். தென்பத்து சூப்பர் கிடா. வாங்கிட்டு போறீங்களா விற்கா?
முப்பது தான்
விற்பனைக்கு. வியாபாரியா விவசாயியா நீங்க?
விவசாயம்.
விவசாயி. ஏன் இப்ப விற்க கொண்டு வந்திருக்கியா?
இப்போ விவசாய டயத்தினால இப்போ போகிறாங்க.
விவசாயத்துக்கு காசு தேவை. சொல்றீங்க அண்ணாச்சி, சொல்றவள இருபதாயிரம்.
இருபது ரூபா சொன்னேன்.
எப்படி கேக்குறாங்க இன்னைக்கு?
பதினஞ்சாயிரம் கேட்கும். பதினஞ்சாயிரம் கேட்கணும், பதினேழாயிரம் கொடுத்துருவேன்.
எத்தனை கிலோ கறி இருக்கும்? கறி மதிப்பு உங்களுக்கு இருபத்தி மூணு கிலோ எலும்பு கறி இருக்கும்.
இருபத்தி ஒன்று ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு தான். ஒரு வருஷம் கிடா, ஒன்றரை வருஷம் கிடா தான். கோபால சமுத்திரம். மேல செவல கலர், கீழே கருப்பு, அடிக்கருவை, திருநெல்வேலி கிடா.
ஆமா,
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க அண்ணாச்சி?
கொடுக்கதான் தான்
விற்க வந்தீங்க, விற்கலையா? ஏன்?
ரேட்டு தான் கம்மி.
வரத்து அதிகம் இன்னைக்கு.
ஆ ஆமா, மூஞ்சி நான் பதினஞ்சாயிரம் சொன்னா அவங்க எட்டு ரூபாய்க்கு கேட்காங்க.
இன்னைக்கு வரத்து அதிகம். சந்தையில வந்து குவிஞ்சிட்டு. எவ்வளவு சொல்றீங்க? கோயில் குளத்துக்கு நல்லா விற்கும்ல இது?
கோயில் விற்கலாம், எல்லாம் கூட முடிஞ்சிடலாம்.
ஆஹ், ஆவணி மாசமும் கொடை இருக்காது, கொஞ்சம் கொடை இருக்குல்ல சொல்றாங்க.
முன்ன இருக்காதான் எல்லாம் முடிஞ்சு.
இது என்ன சாமிக்கு படைப்பாங்க அண்ணாச்சி? மேல செவல கலர் கீழே சுடலை முண்ட சாமிக்கு படைப்பாங்கண்ணா.
முண்டை ஆமா,
இது வயசு எத்தனை வயசு என்னது? பல்லு போடலையா? இளங்கிடாய் தான், வளர்த்தா நல்லா வளரும்னா. எவ்வளவுனா கொடுக்கலாம் கடைசி?
பத்து ரூபா இல்லை, எழுபது தொண்ணூத்தி ரெண்டு அறுபத்தஞ்சு இருபத்தி ஏழு ஐம்பத்தொன்னு
பத்தாயிரம் ரூபா கொடுத்துடலாம். கரெக்டா சொல்லுங்க. எத்தனை கிலோ கறி இருக்கும்? கறி மதிப்பு
இருபது.
ஈரடையில இருபது கிலோ இருக்கும். ஒரு பன்னெண்டு கிலோ கறி வாய்ப்பு இருக்கா? பத்து கிலோ பன்னெண்டு கிலோ வாய்ப்பு இருக்குண்ணா. நம்ம சப்ஸ்கிரைபர்னா எவ்வளவுனா கொடுக்கலாம்? பத்து ரூபா கொடுத்துடலாமா? பன்னெண்டு சொல்லி பத்தாயிரம் ரூபா, கடைசியா பத்தாயிரம் ரூபா கொடுத்துருவீங்க.
தோணித்தர ஊர்ல இருந்து வரோம். சிவபுரி பக்கம் இருக்கு எங்க ஊரு. கோயிலுக்கு, கோயில் கொடைக்கு வார ஞாயிறு போய் அதுக்கடுத்த ஞாயிறு கோயில் கொடை எங்க ஊர்ல.
கோயில் கொடை. கொம்பு இப்படி இருக்கா? கொம்பு இப்படிதான் ஏன் பண்ணி வந்தீங்களா?
ஆஹ் இப்படிதான் இருக்கும். இது ஒரு வருஷத்துக்குடா.
கொம்பு திருக்கு ஜம்முன்னு இருக்கா?
ஆஹ் இது ஒரு வருஷத்துக்குடா.
லுக் அப்படியா?
ஆஹ் ஒன்றரை ஒன்றரை வருஷம் வளர்ப்பு.
ஒரு வருஷம் கூட இருக்குமா? வாய்ப்பு இருக்கா?
ஒன்றரை வருஷம் இருபத்தி ரெண்டாயிரம் சொன்னாங்க.
ஒன்றரை வருஷம் இருக்கும்னா?
பிடிச்சது பதினெட்டாயிரம் பிடிச்சிருக்கேன்.
பதினெட்டாயிரம்.
ஆஹ்
இல்ல சந்தைக்கு கொம்பு அழகுனா.
ஆமா, அந்த கொம்பு தான், கொம்புக்கு தான் விலை.
செங்குடாவா தம்பி?
செங்குடா தான் பிடிக்கணும்.
நான் தருவிலேருந்து வரோம்ண்ணே.
அழகான பொடி குட்டி.
ஆமாண்ணே, வளர்க்கறதுக்கு தான்ண்ணே.
ஏன் இவ்வளவு பொடிசா வாங்கியிருக்கீங்க? இல்ல கொஞ்சம் பெருசா வாங்கலாம்ல?
இல்லை, குட்டியிலேருந்து வளர்த்தா நமக்கு நம்ம கை பழக்கம் நல்லா பழகிரும். அதனால.
ரொம்ப பாசமா இருக்கும்.
ஆ ஆமாம்.
இதுக்கு முன்னாடி இப்படி வளர்த்துருக்கீங்களா இவ்வளவு பொடி குட்டி?
ஆ வளர்த்துருக்கோம்ண்ணே.
சரி, இதுக்கு எப்படிமா பால் கொடுக்க? எத்தனை நேரம் பால் கொடுக்கணும்? எப்படி?
ரெண்டு நேரம் தான்ண்ணே கொடுப்போம்.
மூணு நேரம் கொடுக்க கூடாதா?
கொடுக்கக்கூடாது.
பாலை எப்படி கொடுப்பீங்க?
அரை வயிற்றுக்கு தான் கொடுக்கணும்.
அரை வயிறு முக்காயிரம் தான் கொடுக்கணும்.
ஆ கொடுக்கணும்.
முழு வயிறு கொடுத்தா கழிச்சல் வர வாய்ப்பு இருக்கு.
ஆ கழிச்சல் வரும். குட்டி ரெண்டு ரூபா சொன்னாங்க.
ஆ
வயிறு ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு வாங்கிருக்கோம்ண்ணே.
ஆ பிறந்து எத்தனை நாள் இருக்கும்?
இன்னும் ஒரு நாலு நாள் இருக்கும்ண்ணே.
நாலு நாள் குட்டி ஆயிரத்தி இருநூறு ரூபாய்.
நல்லா பரவாயில்லண்ணா. கிடாக்கு போயிருக்கலாம்.
வீட்டுல எத்தனை குட்டிகள் வளர்க்கீங்க?
பத்து குட்டி கிடக்குண்ணே.
எல்லாம் இப்படி பொடிசா வழங்கி வளர்த்ததுல எல்லாம் நாள் பெருசா ஆயிட்டோம்.
பெரிய குட்டி தான் எல்லாமே. ஆ பெருசாயிட்டு.
இது எவ்வளவு நாள் வளர்ப்பு? என்ன பிளான், என்ன ஐடியா?
இது ஒரு வருஷம் வளர்க்குறேன்.
ஒரு வருஷம் வளர்த்து வைக்கலாமா?
ஆ ஆமாம், இதுதான்.
இது நல்லா வளருமா? நீள வாழா இருக்கா குட்டியில?
ஆ வளரும்ண்ணே.
ஜம்முன்னு இருக்கா?
ஆமாம்.
சுத்தமல்லி சுத்தமல்லியில இருந்து வரோம்.
சுத்தம் சரியான கன்னி கிடா.
கன்னி கிடாய் கோயில் கொடைக்காக.
என்ன தேவைக்காக?
வர வெள்ளிக்கிழமை தங்க சுடலை ஆண்டவர் கோயில் கொடை, அதுக்காக சுடலைக்கு வந்தது.
அப்படியா?
நாங்க ஒரு கணிப்புல வந்தோம்.
எவ்வளவு ரூபாய் பட்ஜெட்ல வந்தீங்க?
நாங்க ஒரு இருபத்தையாயிரத்துக்கு வந்தோம். வந்து கிடாய் நாங்க அந்த மாதிரி பார்த்தோம். இது முப்பத்தி ஒண்ணு கொடுத்தோம்.
பட்ஜெட் கூட்டிட்ட.
பட்ஜெட் நல்லா கூட்டிட்டு விலை இன்னைக்கு நல்ல விலை இல்ல சந்தையில. ஆமா, ஏன்னா இன்னைக்கு பிடிச்சாதான் பிடிச்சபடி, இல்லைன்னா வார வெள்ளிக்கிழமை கொடை அன்னைக்கெல்லாம் போயிட்டுலாம் அலைய முடியாது. கிடாய் எப்படி பார்த்தாலும் இருபத்தஞ்சு கிலோ இருபத்தெட்டு கிலோ கறி விழும், சாலிடா விழும்.
ஒரு கிலோ கறி ஆயிரத்தி இருநூறு ரூபா விழுது ரேட்டுனா.
விழுது சாமிக்காக வாங்கியாச்சு. நல்லா இருக்கு, எங்களுக்கு மனசு பிடிச்சிருக்கு.
ஓகே, எத்தனை மணிக்கு வந்தீங்க சந்தைக்கு? கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க.
காலையில காலையில ஆறு மணிக்கு வந்தோம்.
ஆ மணி ஒன்பது ஆயிட்டா.
மூணு மணி நேரம் உள்ள கிடந்து அலசி இருக்கோம்.
ஆ இதுதான் கடைசியில மனசுக்கு பிடிச்சதோ?
இதுதான் கடைசியில மனசுக்கு அதுவே காலைல தட்டிச்சு, தட்டி தாண்டி போய் தட்டி விழுந்துச்சு.
ஓ, அதனால
ஆமா, அதுக்காக ஒரு மணியை வாங்கியாச்சு.
ஆமா அழகுபடுத்தியாச்சு எங்க ஏன்னா.
ஐயாவுக்கு நல்ல சலங்கையோட போட்டோம் அப்படின்னு கேட்டேன். ஆமா, சந்தோஷம், மனசு சந்தோஷம்.
ஆ சரி, திருப்தியா இருக்கா?
ரூபாவை பார்க்கல, சாமிக்காக வாங்கியிருக்கு. ஆமா.
மருதமுத்தூர் வியாபாரி, நாட்டுக்குட்டி கிராஸ்.
ஆமா ஆமா, இது அஞ்சு மாச குட்டி.
எத்தனை மாசம் குட்டிகள் அண்ணாஜி? எவ்வளவு சொல்றீங்க ஒவ்வொரு குட்டியும்?
ஆறாயிரத்தி ஐநூறுவா சொன்னேன்.
மக்கள் எப்படி கேக்குறாங்க?
அஞ்சு ரூபா ரேட்டு கேட்காங்க.
வளர்த்தா லாபம் இருக்குமா? இது
வளர்த்த லாபம் தான், ஆட்டு குட்டினாலே லாபம் தானே.
சில குட்டி வளர மாட்டேங்குன்னு வருது சொல்றாங்களா?
அதெல்லாம் இந்த குட்டி வளர்ந்துடும்.
வளர்ப்புக்குன்னா எத்தனை மாசம் குட்டி வாங்கணும் நம்ம?
இந்த இந்த தரத்துல வாங்கினாலே போதும், கரெக்டா இருக்கும்.
கண்டிப்பா
நாலு மாசத்தா அஞ்சு மாச குட்டியா வாங்கணும் வளர்ப்புக்கு.
ரெண்டரை மாசம் மூணு மாசம் வாங்க கூட கொம்பு வந்திருக்கணும்.
அதெல்லாம் வாங்கக்கூடாது.
அதுதான்.
நல்லா கொம்பு வந்திருக்கணும், இந்த மாதிரி கொம்பு வந்திருக்கணும்.
சரி, நாட்டுக்குட்டியில ஸ்பெஷல் என்ன? நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்குமா?
இது எல்லாம் நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கும். மழைக்கு வெயிலுக்கு எல்லாத்துக்குமே தாங்கும், நல்லா இருக்கும், கம்ப்ளைண்டே வராது.
தாங்கும், கம்ப்ளைண்ட் வராது. கடைசி விலை எவ்வளவு சொல்றீங்க?
நான் ஆறே கால் ஆறரை சொல்லி ஆறே கால் சொல்லியாச்சு.
அரைகள்லாம் கொடுத்துடலாம், அரைகள்லாம் கொடுத்துடலாம்.
ஐயாயிரத்துக்கு கேட்காங்க ஒவ்வொரு குட்டியையும். அஞ்சு ரூபா கொடுத்துருவேன் ஒவ்வொரு குட்டியையும்.
உண்மையிலேயா?
ஆமா உண்மையிலே.
ஐயாயிரத்தி ஐநூறு அன்னைக்கு கொடுத்துடலாம். அன்னைக்கு உள்ள நிலம் எடுத்துக்கினா
ஆ கொடுத்துருவேன். இன்னைக்கு உள்ள நிலவரம் மார்க்கெட் சரியில்லை.
வரீங்க.
ஏன்னா குன்னத்தூர்ல இருந்து வரோம்ண்ணே.
வியாபாரியா விவசாயியா நீங்க?
ஏன்னா நான் விவசாயி பையன் தாம்ண்ணே.
ஆ
இந்த குட்டி வந்து பதினஞ்சு ரூபா சொல்லி பன்னெண்டு ரூபான்னு கொடுக்கணும்னு கேட்காமண்ணே.
ஆ
எட்டு ரூபாய்க்கு தரேன் எனக்கு சுத்த கருங்கடாயா. இதுல இருந்து இப்ப என் குட்டி பதினஞ்சு ரூபா குறையாம இருக்கணே. இந்த குட்டிக்கு நான் பதினேழாயிரம் ரூபா கேட்கேன், பன்னெண்டாயிரம் ரூபா கொடுத்துருந்தேன்.
பன்னெண்டு ரூபா எதிர்பார்க்கீங்கன்னா
ஆமா, ஏழாயிரம் ரூபாய்க்கு தரையா எட்டாயிரம் ரூபாய்க்கு தரையான்னு கேட்காங்க. அவங்ககிட்ட போய் நான் கேட்டா இதுல இருந்து பதினாறாயிரம் ரூபா தான் பதினெட்டாயிரம் ரூபா தான்னு கேட்காங்க. இதுல எப்படின்னா நான் முன்னேற ஒரு குட்டியை வித்து எனத்தையா ஒரு பொருள் உரத்தை வாங்கி போற இப்படிதான் நினைப்பான்.
அதுக்கு கூட வழி இல்லாம பண்ணா அந்த குட்டிகளை வளர்க்கணுங்கிற ஆசையை பெருத்துரும்ண்ணே மக்களுக்கு.
விற்க முடியல, விற்பனை செய்ய முடியல.
விற்பனை இல்லைண்ணே. இவங்க இவங்க கிட்ட போய் வாங்க போனா மட்டும் விலை அதிகம்.
ஒரு விவசாயியால விற்க முடியல, அதான் இதுனா.
ஆமாண்ணே, உண்மை அது. ஆமாண்ணே.
இல்ல கறி எத்தனை கிலோ இருக்கும் அண்ணாச்சி உங்க
ஏன்னா குறைஞ்ச என் குட்டி பதினஞ்சு கிலோ குறையாம இருக்கும்ண்ணே.
இருக்குமா?
இருக்கும்ண்ணே.
நாற்பத்து பன்னெண்டு கிலோ கண்டிப்பா இருக்கும்.
ஆமாண்ணே, கட்டாயமா.
சுத்த கருப்பு தானா? கருப்பு
சுத்த வெறுப்புண்ணே, ஒரு பொட்டு வெளில இருக்காண்ணே.
நம்பி வாங்கலாம்.
நம்பி வாங்கலாம்.
எத்தனை குட்டிகள் வளர்க்கீங்க அங்க ஊர்ல?
ஏன்னா என் ஊர்ல என்கிட்ட பத்து பதினஞ்சு குட்டி இருக்குண்ணே. எங்க அப்பாட்ட பத்து அறுபது குட்டி இருக்குண்ணே.
ஆஹ் கருத்து குட்டி எத்தனை கிடைக்கும் அண்ணாச்சி?
ஏன்னா என்கிட்ட கருத்து கிடா குட்டினா இது ஒண்ணுதான். பொட்டை குட்டி என்கிட்ட ஒரு ஏழு குட்டி கருத்த குட்டி இருக்குண்ணே.
ஆ சரி, உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்க, யாராவது வேணும்னா உங்க நம்பர் நான் கான்டாக்ட்.
செம்பரி குட்டி கிடக்கு. வர சொல்லுங்கண்ணே.
ஆ
தொண்ணூத்தி நாலு எண்பத்தொன்பது ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தஞ்சு பதினேழுண்ணே.
திருநெல்வேலி மாவட்டம் குன்றத்தூர்.
ஆமா, குன்னத்தூர்ண்ணே. என் பேரு கரிகால பாண்டியம்ண்ணே.
சரி, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு எவ்வளவுனா கொடுக்கலாம்? கடைசியா கொடுக்கணும்னா
ஏன்னா பதினோரு ரூபா நான் கொடுக்கம்ண்ணே.
நம்பி தலைப்பட்டேன் கொடுத்துருக்கு.
இது வித்திருக்கீங்களா வாங்கியிருக்கீங்களா? இன்னைக்கு முடிஞ்சிட்டா?
ஆ முடிஞ்சிட்டு.
என்ன ரகங்கள் ரெண்டுமே?
ரெண்டும் நல்ல வேலையாட்டு குட்டி.
ஒண்ணு சுத்த கருப்பா.
ஒரு பொட்டா கருப்பு செவல கடா.
ஆ எவ்வளவு சொன்னீங்க? சொன்னவள?
நாலாயிரம் சொன்னேன், மூவாயிரத்தி ஐநூறு முடிஞ்சிருக்கு.
ஆ ஓகே, யார் வாங்கியிருக்கா?
அண்ணாச்சி வாங்கியிருக்கோம்.
அண்ணாச்சி வாங்கியிருக்காங்களா?
ஆமா, அருமையா இருக்கும், வளரும்.
வளர்ப்புக்கு எப்படி இருக்கும்?
ஒரே ரெண்டாட்டு குட்டி பத்தியலா நல்ல நீளம் இருக்கு பாருங்க, ஜம்முன்னு இருக்கு.
ஓ, குட்டி நீள வாழை இருக்குதா?
ஆ பத்தியலா?
பிறந்து ஒரு பதினஞ்சு நாள் ஒரு மாசம் தான் இருக்குமோ?
ஆ ஒரு மாசம் ஆயிட்டு.
பால் கொடுக்கணுமோ?
ஆ கொஞ்சம் கொடுத்தாங்க கொலை கடிக்கும்.
நார்மலா மூணு மாசம் பால் கொடுக்கணும்னு சொல்லுதாங்கல்ல.
அது காடு மதியம் எடுக்க தண்ணி குடிக்கும், மதியம் வெளியே எடுக்க தண்ணி அது ஒரு நாலு மாசம் நாளும் குடிக்கும்.
நம்ம செங்குளம்
கோயில் கூட எந்த ஊர்ல?
சோனாப்பூர்ல.
எவ்வளவு பெரிய சுத்த கருத்த கிடாவா?
ஆமா ஆமா, சுத்த கரெக்டுக்கிறா. ஆமா,
ஒத்த மராப்புன்னு என்னன்னா கேட்டுங்க. ஒத்த மராப்பு ஃபுல் கருப்பு, ஒரு சைடுல வெள்ளை, இதான் ஒத்த மாறாப்பு.
ஆமா, வெளில. ஆமா ஆமா, இங்க நல்லா ரேட்டு கம்மியா இருக்கும்.
ஆ
அது அந்த மாதிரி நாங்கள் குடி பிடிச்சோம். வேற மாதிரி வெளியெல்லாம் கண்டிப்பா ரொம்ப ரேட்டு அதிகம் சொல்லுவாங்க.
ஓ, பட்டிக்காட்டுல வாங்க முடியலை.
ஆமா, வாங்க முடியல. அதனால இங்க வந்து ரேட்டு கம்மியா இருந்தா நல்லா இருக்குங்க.
எவ்வளவு சொன்னாங்க? எப்படி முடிஞ்சு வேலை?
பதிமூணாயிரம் ரூபாய்.
கடைசியில முடிஞ்ச வேலை பதிமூணுண்ணே.
பதிமூணு. ஆமா.
கருங்குளம்ண்ணே.
கருங்குளம் சூப்பர் கிடா, சரியான கிடா.
ஆமாண்ணே. ஆமாம்.
என்ன தேவைக்காக?
இல்லை கொடைண்ணே, இன்னும் நம்ம ஊரில் அடுத்த வச்சவ தான் கொடைண்ணே.
அப்படியா?
ஆமாண்ணே.
எப்படி வருஷம் வருஷம் இப்படி கிடா கொடுப்பீங்களோ?
ஆமாம், வரத கொடைன்னா பிடிச்சிருவோம்ண்ணே. ஆமாம்.
என்ன சாமி?
இது சொடலை.
சுடலை.
ஆமாம்.
அதுல கருப்பு இருப்பு அப்படி சிலர் கொடுக்காங்க. இது
இதுன்னு நமக்கு நிறம்ங்கிறது இல்லை, நம்ம எப்பவும் நம்ம செங்கடை இந்த மாதிரி தான் வெட்டுது.
இப்படி பருங்கடா தான் வேணும்னு வந்தீங்களா?
ஆமாம், பருங்கடை வாங்கணும் வந்தா இப்போ அதே அமைஞ்சிட்டு வந்த உடனே வாங்கிட்டோம், உடனே அமைஞ்சிட்டு.
எவ்வளவு பட்ஜெட்டா இருந்தோம் உங்க பட்ஜெட்? வரமத்துல எய்மு
நான் வந்து ஒரு இருபத்தஞ்சு ரூபாய்க்குள்ள வந்து இப்போ மதிச்சோம். அவங்க இருபத்தெட்டு சொன்னாங்க, இப்போ இருபத்தி ரெண்டுன்னு முடிச்சிருக்கு.
இருபத்தி ரெண்டு.
ஆமாம்.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் வாய்ப்பு இருக்கு?
இதுல ஒரு இருபத்தஞ்சு கிலோக்கு மேலே இருக்கும்ண்ணே. அது ஒரு பத்து ஐம்பது கிலோட்ட பார்த்தோம்.
இதான் மனசுக்கு பிடிச்சதோ?
அதை மனதுக்கு பிடிச்சிருக்கடா.
நாங்க செங்க இருக்குது செங்குளத்துல, சொந்த ஊர் தெய்வ தெய்வநாகபுரி.
ஆ கோயில் கூட எந்த ஊர்ல?
தெய்வநாகபுரி.
ஓகே, செங்குட்டி ரெண்டும் எவ்வளவு சொன்னாங்க?
ஆமா, ரெண்டு செங்குட்டி.
ஒண்ணு ஒண்ணும்
ஒண்ணு ஒண்ணு பத்து சொல்லி ஏ- ஏழரை கிட்ட.
ஒரு குட்டி இது ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா.
ஆமா.
இது
ரெண்டுமே ஒன்று ஒரே.
ஏழாயிரத்தி ஐநூறு ஏழாயிரத்தி ஐநூறு பதினஞ்சு ரூபா தான்.
ஆமா, வேலை பரவாயில்ல.
இதெல்லாம் பரவாயில்லையா? கோயில் கூட என்னைக்கு சொன்னீங்க?
ஆ, வார வெள்ளிக்கிழமை.
வார வெள்ளிக்கிழமை. செங்குட்டி தான் கொடுக்கணுமா?
செங்கட்டி சிவம்பெருமாள் கோயிலுக்கு. ஆமா ஆமா, பத்தாயிரத்து.
பத்தாயிரத்துக்குள்ள ஏமண்டி வந்தீங்க, வந்த போல கிடைச்சிட்டு.
நாங்கள் வணிகுளத்துல இருந்து வரோம்.
சூப்பர். கிடாவா ஆடா?
கிடாய் கிடாய் கோயிலுக்கு.
கிடாய். கோயில் கூட சீசன் எவ்வளவு நாள் இருக்கும்னு?
கோயில் கூட சீசனு ஆவணி மாசம் ஃபுல்லாவே இருக்கும்.
இந்த ஆவணி வரைக்கும் இருக்கும்னா
ஆவணி மாசம் ஃபுல்லா கோயிலுக்கு கூட இல்ல, அது சீவலப்பேரி பக்கம் மறுகாலத்துல புருடர் சாஸ்திரம் கோயிலுக்கு போகுது கிடாய்.
கொஞ்சம் நேரத்தை நேர
நே நேத்தி கிடந்த காண்டி கிடாய் நல்லா கலரு. சொன்னது பதினஞ்சு ரூபா சொன்னாங்க, பதிமூணு ரூபான்னு வாங்கினோம்.
ஆ என்ன பட்ஜெட்டு எப்படி இருக்கணும்
பதினஞ்சு கிலோ வேணும்னு வந்தோம்.
நினைச்ச மாதிரி அமைஞ்சிட்டா.
ஆ, கிடா வரது பரவாயில்ல, ரேட்டெல்லாம் சௌரியமாக வரும்.
இது கிடா வரத்து எப்படி இருக்கு? ரேட்டு நல்ல குறவு தான். கோயில் கொடைக்கு வாரமா வந்து வாங்கிடலாம், செழிப்பா இருக்குது.